மாண்புமிக்க இளைஞர்களை, இனிய நாள் 20/4/2025 ஞாயிறு. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 110. வள்ளலார். வள்ளலார் என்கின்ற சொல்லை கேட்கின்ற போதெல்லாம் மூன்று சொற்கள் உடனடியாக நம் நினைவுக்கு வருகின்றன. ஒன்று சமரசம், இரண்டு ஜோதி, மூன்று வெண்மை. வள்ளலார் காவி உடை தரித்த துறவிகள் மத்தியில் வெண்மையை தரித்தார். திருநீரும் வெண்மை, உடையும் வெண்மை. அவர் வழிபட சொன்னது உருவத்தை அல்ல, ஜோதியை. ஜோதி என்றால் ஒளி, ஒளி என்றால் நெருப்பு, நெருப்பு என்றால் தூய்மைப்படுத்தப்படுவது. நெருப்பு மட்டும்தான் தூய்மைப்படுத்துவதில் வல்லது. தூய்மைப்படுத்தும் தருணத்தில் அழுக்கு அடையாமல் இருப்பது. தண்ணீரும் தூய்மைப்படுத்தும், ஆனால் அதில் உள்ள பிரச்சனை அது அழுக்கு அடைந்துவிடும். ஆனால் நெருப்பு தன்னையும் சுத்திகரித்துக் கொள்ளும். நெருப்பு மாசு அடைவதில்லை. ஜோதி என்பது ஒளி, அளவிட முடியாத ஒளி, தொலைவில் இருக்கின்ற ஒளி, நமக்குள் வழிகாட்டுகின்ற உள்ளொளி. நெருப்பினும் மேம்பட்டது ஜோதி. ஜோதி உற்சாகத்தை கொடுக்கும், ஜோதி உணர்ச்சியை தரும், ஜோதி சக்தியை தரும். அனைத்து உயிர்களும் ஜோதியில் துளிர்க்கும் தளிர்க்கும். அந்த ஜோதியின் தன்மையே வெண்மைதான். நாம் ஒளியை பிரித்தால் அதில் 7 வண்ணங்கள் தெரியும். காரணம், ஒளி வெண்மைத்தன்மை உடையது, வெள்ளை நிறமாக கூடியது. ஒரு கண்ணாடி குடுவையில் ஒளியை பாய்ச்சினால் அனைத்து வண்ணங்களும் அதில் தெரியும். அனைத்து வண்ணங்களையும் இணைக்க வெண்மை உருவாகிறது. அனைத்து பாகுபாடுகளையும் தகர்க்கின்ற போது ஜோதி கிடைக்கிறது. நிறங்களை எல்லாம் தாண்டுகிற போது ஜோதி தென்படுகிறது. வள்ளலார் உடுத்திய உடையும் வெண்மை, அவரை வழிநடத்திய ஜோதி உண்மை. வள்ளலார் பாடுபட்டது சமரசத்திற்காக, சமரச சன்மார்க்க மார்க்கத்திற்காக, சமரச சன்மார்க்க சங்கத்திற்காக.
சமரசத்திற்காக குறியீடு வெள்ளை புறா. அனைத்து வண்ணங்களையும் இணைக்கின்ற போது வெண்மை கிடைக்கிறது. அனைத்து மனங்களையும் இணைக்கிற போது சமரசம் ஏற்படுகிறது. அந்த சமரசத்தை அடைவதற்கு மனத்திலே தூய்மை வேண்டும். மன தூய்மை அடைய ஜோதியின் வெண்மை உதவும். எல்லா மனங்களிலும் தூய்மை அடையும் போது சமரசம் என்கிற அந்த வெண்மை கூடும். வெண்மை என்பது நிறமல்ல, நிறங்களின் தொகுப்பு. வெண்மை என்பது நிறமற்ற தன்மை அல்ல, செழுமையான நிறம், அனைத்து மனங்களையும் உள்ளடக்கிய நிறம். வள்ளலாரை சொல்ல வேண்டும் என்றால் அவரை மூன்று சொற்களில் சொல்லிவிடலாம். தூய்மை, ஜோதி, சமரசம். நாம் நமக்குள் சமரசம் அடைந்திருக்கிறோமா என்பது ஒரு கேள்வி. நாம் சமரசம் அடைவதற்கான தடைகள் வெளியே இல்லை, நமக்குள் தான் இருக்கிறது. ஒரு சின்ன உருவக கதை. ஒருவன் தன் வீட்டில் தியானம் செய்கிற போது அருகில் இருக்கின்ற ஓசைகளும் இடையூறுகளும் பெரிய தடைகளாக இருப்பதாக சொல்லி கோவிலில் வந்து தியானம் செய்வதற்கு அனுமதி கேட்டான். அனுமதி கொடுக்கப்பட்டது. அவன் தியானம் செய்கிற போது கோவிலில் ஏற்றி வைத்திருந்த ஊதுபத்தியில் இருந்து வெளிப்பட்ட உயரிய மணம் அவன் நாசிகளை தடவியது. அந்த சுகமளிக்கும் மணம் அவனை மிகவும் கிளர்ச்சியூட்டியது. இந்த ஊதுபத்தி எவ்வளவு நன்றாக இருக்கிறது, இது என்ன ஊதுபத்தி என்று தெரியவில்லையே, தெரிந்தால் நானும் இந்த ஊதுபத்தியை வாங்கி வீட்டுக்கு எடுத்து செல்வேன். வீட்டுக்கு சென்று நம் ஊரில் இருப்பவரிடம் எல்லாம் இதை பற்றி சொல்வேன். அவர்கள் எல்லாரும் இந்த ஊதுபத்தியை வாங்கி கொண்டு வர சொல்வார்கள். வாங்கி வரும்போது நானும் அதில் கொஞ்சம் லாபத்தை வைத்து விற்பேன் என்றெல்லாம் அவன் மனம் சிந்திக்க ஆரம்பித்தது. தியானம் முடிகிற நேரத்திற்காக மணி ஒலித்த போது அவன் தவறு அவனுக்கு புரிந்தது. அவன் அந்த கோவில் நிர்வாகியிடம் போய் சொன்னான், நான் உணர்ந்து கொண்டேன், தியானத்திற்கான தடைகள் வெளியே இல்லை, அவை உள்ளேத்தான் இருக்கின்றன என்று. அடுத்த நாளிலிருந்து அவன் தன் வீட்டிலேயே இருந்து தியானம் செய்தான். சமரசத்திற்கான தடைகள் வெளியே இல்லை, உள்ளேத்தான் இருக்கின்றன. மொழி, மதம், இனம், நாடு என்கிற கோடுகளால் சமரசம் தடைபடுவதில்லை. நம் உள்ளே இருக்கிற தடைகளால் தான் சமரசம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. தன்முனைப்பு, அகந்தை, தான் என்கிற எண்ணம் தடையாக இருந்து நம்முள் தூய்மை வெளிவர, ஜோதி புலப்பட, சமரசம் துளிர்விட தடைகளாக இருக்கின்றன. வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.